இந்திய டெஸ்ட் அணியின் முக்கிய சுழற்பந்து வீச்சாளராக இருக்கும் ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு 38 வயது ஆகிற நிலையில் அவர் ஓய்வு பெறும் காலமும் நெருங்கிவிட்டது. இந்திய அணியில் அனில் கும்ப்ளேவுக்கு இணையாக இருக்கும் ஒரே சுழற்பந்து வீச்சாளர் ரவிச்சந்திரன் அஸ்வின் மட்டுமே என்ற நிலையில் அவர் டெஸ்ட் போட்டிகளில் 500 விக்கெட்டுகளுக்கும் அதிகமாக வீழ்த்தியிருக்கிறார். இன்னும் 5 மாதங்களில் அவர் ஓய்வு பெறக்கூடிய சூழ்நிலையில் இந்திய அணி அடுத்த 5 மாதங்களில் 10 டெஸ்ட் போட்டிகளில் விளையாட உள்ளது. வங்கதேச அணிக்கு எதிராக 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை அடுத்து நியூசிலாந்து அணிக்கு எதிராக 3 போட்டிகள் கொண்ட தொடரிலும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக 5 போட்டிகள் கொண்ட தொடரிலும் இந்திய அணி விளையாட இருக்கிறது. இதனை அடுத்து உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடரின் இறுதிப் போட்டி நடைபெறுவதுடன் அதன் முடிவில் இந்திய அணியின் மூத்த வீரர்கள் சிலர் ஓய்வு பெறுவார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் டெஸ்ட் அணியில் அடுத்த தலைமுறை வீரர்களை உருவாக்கும் வகையில் வயதான வீரர்களை இந்த உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடருடன் அணியிலிருந்து நீக்க BCCI மற்றும் பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் தீர்மானித்துள்ளதாக கூறப்படுகிறது. 38 வயதாகும் அஸ்வினால் இன்னும் 1 அல்லது 2 ஆண்டுகள் மட்டுமே அணியில் தாக்கு பிடிக்க முடியும் என்ற நிலையில் அவர் இன்னும் 5 மாதங்களில் இந்திய அணியிலிருந்து நீக்கப்படலாம் அல்லது அவராகவே ஓய்வை அறிவிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை குல்தீப் யாதவ், அக்ஷர் பட்டேல், சாய் கிஷோர், வாஷிங்டன் சுந்தர் என பல சுழற்பந்து வீச்சாளர்கள் இந்திய டெஸ்ட் அணியில் வாய்ப்புக்காக காத்துக் கொண்டுள்ளனர். எனவே உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடருடன் சர்வதேச டெஸ்ட் போட்டிகளிலிருந்து அஸ்வின் ஓய்வு பெறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதாக கிரிக்கெட் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.